யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
என்னென்னா, இப்போ ஒரு வேலை செய்கிறத ரொம்ப பர்ஃபெக்டாக செய்யணும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதனால் பிரச்சனைகள் அதிகமாகுது. இது அதனால் அது ஒன்று. இன்னொன்று வந்து தள்ளி போட்டு தள்ளி போடுற ஒரு பழக்கம். இதுக்கும் இந்த நம்ம மனசுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா?
நீங்கள் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒன்று பர்ஃபெக்ஷன், இன்னொன்று வேலையில் தள்ளி போடக்கூடிய குணம் எப்படி மாற்றுறதுன்னு கேட்குறீங்க. இந்த பர்ஃபெக்ஷனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்பவுமே ஒரு செயல் செய்யும்போது செய்பவனற்ற செயல் வந்து சிறப்பாக இருக்கும், செய்பவனோடு இணைந்த செயல் வந்து சிறப்பாக இருக்காது. அதாவது ஒரு பர்ஃபெக்ஷன் கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு நினச்சிட்டு நாம் நம்ம நல்லா செஞ்சிருவோம், நம்ம செய்கிற ஆள் இது செயல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சிங்கனாவே அந்த செயல் வந்து பர்ஃபெக்ஷன் கொஞ்சம் குறையும். நீங்கள் அந்த செயலாகவே மாறிடணும். அதுக்காக சில தியானங்கள்லாம் கூட ஐயா கொடுக்குறாங்க. தியான வகுப்பு நாமளும் நடத்துகிறோம். அது செயலுக்காக பயன்படுத்துறதுக்காக கொடுக்குறாங்க. நீங்கள் எப்போ வந்து செய்பவனுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்காம செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த வேலை கண்டிப்பாக உங்களுடைய அதிகபட்ச பர்ஃபெக்ஷனில் அது வந்துடும். அது எப்பயுமே நீங்கள் செயலை மட்டும் கவனிங்க, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்னு பண்ணுங்க. அதுதான் மிக முக்கியம். இல்லை என்னால் முடியும், நான் செஞ்சிருவேன், யாரும் என்னை பார்த்து தப்பாக சொல்லிடக்கூடாது, இந்த வேலையை சீரியஸ்ன்னா சொதப்பலாகி போயிடும். பயத்தோடு செய்கிறதுக்கும் ஒன்றி செய்கிறதுக்கான வித்தியாசம் இதுதான். நீங்கள் செயலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு செயல் கண்டிப்பாக பர்ஃபெக்ஷனாக வரும். ரெண்டாவது வந்து தள்ளி போடுதல். இது நம்ம சமுதாயத்தில் அதிகம் பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு வியாதின்னு கூட வச்சுக்கலாம். நல்ல வேலைன்னு தெரியும், ஆனால் வந்து சலுப்பாக இருக்கும். நீ செய்யலாமா யார், ஏன்னா நமக்கு பிடிக்காதது ஆனால் தேவையானதாக இருக்கும். நமக்கு பிடிக்காததாக இருக்கும் ஆனால் தேவையானதாக இருக்கும். என்ன பண்ணுவோம், நாளைக்கு பண்ணிக்கலாமா, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் போதும் அவன் டிவி பார்த்துருவோம், நாளைக்கு அந்த வேலையை வச்சுக்குவோம். ஆமாம், அவன் நாளைக்கு வந்து இன்னும் எத்தனை நாள் இருக்குது, படிக்கிற வேலையே இருக்கும், மாணவனே இருப்பான், எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது, ஒரு மாதம் இருக்குது இல்லை, கடைசி ஒரு வாரம் படிச்சுட்டா போதுன்ட்டு 20 நாள் ஜாலியாக இருந்துருவான். கடைசி 10 நாள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு படிச்சுக்கலாம், ஒரு நாள் என்ன ஆட போகுது, தள்ளி போட்டே போவான். கடைசியாக வந்து பிரச்சனை வந்து முடியும். இங்கே தான் நம்ம என்னென்னா முடிவெடுக்க வேண்டியது மிக முக்கியமான விஷயம். அந்த வேலையினுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சு முடிவு மட்டும் எடுத்துங்க, இது வெரி இம்பார்ட்டண்ட், இதை நம்ம சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதுக்கான எனர்ஜி நம்ம உடம்புல வந்துடும். ஐயா ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. இப்போ ஒரு 50 கிலோ வெயிட்டை கொண்டாந்து இங்கே வைக்கிறாங்க, ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிறாங்க. இதை நான் தூக்கி ஆகணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது 50 கிலோ வெயிட்டு, இதை கரெக்டாக தூக்கணும்னு அப்படின்னு முடிவு எடுத்த உடனே என்ன ஆகுதுன்னா கைக்கு எனர்ஜி வந்துடும். 50 கிலோ வெயிட்டை தூக்கிறதுக்கான கைக்கு எனர்ஜி வந்துடும். உள்ளுக்குள்ளே ஒன்றும் இல்லை, ஆனால் நான் 50 கிலோ வெயிட்டு நினச்சி தூக்கணும்னு வச்சுங்க, டப்புன்னு மேலே வந்துடும்.
ஏன்னா இந்த எனர்ஜி அவ்வளோ கையில் இருக்குது. இல்லை இது வந்து வெறும் 10 கிராம் தான் அப்படின்னு சொன்னால் நம்ம சும்மா விரல்லையே தூக்கிடுவோம். 10 கிராம் தூக்கத்தான எனர்ஜி தான் கைக்கு வரும். அது மாதிரி நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கான எனர்ஜி உங்களுக்கு வந்துடும். இதை இன்னைக்கு முடிச்சு தான் ஆகணும், இந்த வந்து அவ்வளோ முக்கியமான வேலை, இன்றைக்கி நான் முடிச்சிருவேன்னு முடிவு மட்டும் எடுங்க, அதுக்கு எனர்ஜி உங்க வந்துடும். நீங்கள் பரவாயில்லன்னு நீங்கள் முடிவெடுக்கிறதுல வந்து சரியில்லாதனால தான் அந்த வேலையை செய்ய முடியல. பல பேர் பாருங்கள், நாளையிலேருந்து காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு நான் வந்து ஜாக்கிங் வாக்கிங்லாம் போக போகிறேன்னு முடிவு எடுப்பாங்க. நைட்டு எடுத்த முடிவு அது தீவிரமான முடிவு. காலையில் 5:30க்கு அலாரம் வச்சுருப்பாங்க, அடித்தோடனே டக்குன்னு ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் தூங்கலாம். அப்புறம் 6க்கு ஒருக்க அடிக்கும், 10 நிமிஷம் தூங்கலாம். ஏன்னா நைட் இருந்த ஆள் வேறு, காலையில் இருக்கிற ஆள் வேறு. என்ன ஆகிடும்? முடிவு சரியாக எடுக்கலன்னு அர்த்தம். அவ்வளோ. நாளைக்கு எப்படியும் போய் தான் ஆகணும், என்னுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், நான் காலையில் எந்திரிச்சு ஒரு yoga பண்ணணும், ஒரு வாக்கிங் போகணும்னு முடிவு எடுக்கிறதுல நம்ம கம்மியாக இருக்கிறோன்னு அர்த்தம். இதே நீங்கள் வந்து ஒரு முக்கியமான வேலை பிஸ்னஸ் சம்மந்தமாக போய் ஆகணும், போகலன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஹெவியாக லாஸ் ஆகும், பாம்பே போய் ஆகணும், ஃப்ளைட் 7 மணி அப்படின்ட்டா நீங்கள் 5 மணிக்கு டான்னு எழுந்திரிச்சிருவீங்க. இந்த வாக்கிங் போகிறதுக்கு அவாய்ட் பண்ணுற மாதிரி அவாய்ட் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டோம். பரவாயில்லப்பா இன்னும் ஒரு அரை மணி நேரம் தூங்குமா. 7 மணிக்கு ஃப்ளைட்னா நம்ம அங்கே ஏற்கனவே என்ன பண்ணணும், ஒரு 5:30க்காவது அங்கே இருக்கணும், அல்லது 6க்காவது அங்கே இருக்கணும் லோக்கல் டொமஸ்டிக் ஃப்ளைட்டுக்கு. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவீங்க. வாக்கிங்க்கு நம்ம வாக்கிங் ஜாக்கிங் போகிறதுக்கு அவாய்ட் பண்ண மாதிரி இதுக்கு அவாய்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா நீங்கள் முடிவு அப்படி எடுத்துருக்கிறீங்க, நாளைக்கு போயே ஆகணும்னு. முடிவு எடுக்கிறதுல நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்கன்னா செயல் கண்டிப்பாக பண்ணணும். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.